பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஷாபிஹி வசல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். போன வீடியோவில் 1லேருந்து 7 வசனம் வரைக்கும் சூரத்துல் ஜின் தப்சீர் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதன் தொடர்ச்சி பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهوبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد لهم شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا لن ننال نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நிச்சயமாக நாம் வானத்தை தொட்டு பார்த்தோம். அது கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். முன்னர் வானில் பேசப்படுவதை செவிமடுப்பதற்காக பல இடங்களில் நாங்கள் அமர்ந்திருப்போம். ஆனால் இப்பொழுதோ எவன் அவ்வாறு செவிமடுக்கிறானோ அவன் தனக்காக காத்திருக்கும் தீபந்தத்தையே காண்பான். அன்று இப்பூமியில் இருப்பவர்களுக்கு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நன்மை நாடி இருக்கிறானா என்பதையும் நாங்கள் நிச்சயமாக அறிய மாட்டோம். மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோரும் இருக்கிறார்கள், அப்படி அல்லாதவர்களும் நம்மில் இருக்கிறார்கள். நாம் பல்வேறு வழிகளுடையவர்களாகவும் இருந்தோம். அன்றியும் நிச்சயமாக நாம் பூமியில் அல்லாஹ்வை தோற்கடிக்க முடியாது என்பதையும் அவனை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வதாலும் அவனை எங்கேயும் தோற்கடிக்க முடியாதென்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் நிச்சயமாக நாம் நேர்வழியை குர்ஆனை செவிமடுத்த போது நாம் அதன் மீது நம்பிக்கை கொண்டோம். எனவே எவன் தன் இறைவன் மீது நம்பிக்கை கொள்கிறானோ அவன் குறைவை பற்றியும் அநீதியை பற்றியும் பயப்பட மாட்டான். இன்னும் நிச்சயமாக நம்மில் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், நம்மில் அக்கிரமக்காரர்களும் இருக்கிறார்கள். எவர்கள் முஸ்லீம்களானார்களோ அவர்கள்தான் நேர்வழியை தேடிக்கொண்டனர். அக்கிரமக்காரர்களோ நரகத்திற்கு எரி விறகுகளாய் விட்டார்கள் என்று ஜின்கள் கூறிற்று. இந்த அத்தியாயத்தில் வந்து நான் 8வது வசனத்திலிருந்து 15வது வசனத்து வரைக்கும் இப்போ நான் ஓதி காமிச்சது. இந்த அத்தியாயத்தில் 1 முதல் 15ஆம் வசனங்கள் வரை ஜின்களின் ஒரு குழு திருக்குரானை செவியுற்று என்ன தாக்கங்கள் பெற்றது என்பது பற்றியும், பின்னர் திரும்பிச் சென்று தம் இனத்தில் உள்ள மற்ற ஜின்களிடம் என்னென்ன விஷயங்கள் கூறியது என்பது பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அல்லாஹ் இந்த ஜின்களின் உரையாடலை அல்லாஹ் வந்து இதில் சொல்கிறான்.
அதாவது இந்த அத்தியாயம் 8, 9, 10 என்ன வருது, ஒரு ஜின்னு போய் அந்த மற்ற ஜின்னுகிட்ட சொல்லுது, நிச்சயமாக நாங்கள் வானத்தை தொட்டு பார்த்தோம், அதில் கடுமையான காவலாளிகளும் மலக்குகளோ தீபந்தங்களும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் பார்த்தோம். முன்னர் வானத்தில் வந்து பேசப்படுவதையெல்லாம் செவிமடுப்பதற்காக பல இடங்களில் போய் நாங்கள்லாம் வந்து உட்கார்ந்துருப்போம். ஆனால் இப்போது வந்து அப்படியெல்லாம் நம்மளால் வந்து ஒட்டும் கேட்க முடிய மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து ஒட்டு கேட்டால் தீபந்தத்தை தான் வீசுகிறாங்க. அதாவது பூமியில் இருப்பவங்களுக்கு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா அல்லது அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு நன்மை நாடி இருக்கிறார் என்பதை எதுவுமே நம்மளால் அறிய முடிய மாட்டேங்குது அப்படின்னு அந்த ஜின்னு சொல்லுது.
எனவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் முன்பு சைத்தான் வந்து இந்த உலக வானத்தில் தங்களுக்கு அமரும் இடங்களை ஏற்படுத்தி கொண்டு வானத்தில் நடக்கும் விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்துச்சாமா. ஆனால் அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து நபியாகவும் தூதராகவும் அனுப்பிய போது அவங்க வந்து திடீரென்று ஒரு இரவு எரியும் எரி நட்சத்திரங்களால் தாக்கப்பட்டிருக்குது சைத்தானுங்க. அதனால் தாய் மக்கள் வந்து பயந்து போய் வானத்தின் வசிப்பவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் அவங்க வானத்தின் கடுமையான நெருப்புகளையும் எரித்தலங்களையும் கண்டாங்க. அவர்கள் தங்கள் அடிமைகளை விடுவிக்கவும் தங்கள் ஆடம்பரங்களை கைவிடவும் தொடங்குறாங்க. அப்போது அப்துல் யா லைல் பின் அமர் பின் உமைர் அவர்களிடம் கூறுறாங்க. அவர் வந்து அவர்களுடைய தீர்ப்புக்காக அணுகப்பட்டு இருக்கிறாங்க. தாயிப் மக்களே, உங்களுக்கு கேடுதான். உங்கள் செல்வத்தை பிடித்து கொண்டு வானத்தில் உள்ள இந்த வழிகாட்டும் நட்சத்திரங்களை பாருங்கள். அது வந்து தங்கள் இடத்துல அப்படி இருப்பதை நீங்கள் கண்டால் வானத்தில் வசிப்பவர்கள் அழிக்கப்படவில்லை. மாறாக இது வந்து இப்னு அபி கப்சாவின், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காரணமாகத்தான் நடந்திருக்குது. நீங்கள் பார்த்த இந்த நட்சத்திரங்களை இனிமேல் காண முடியவில்லை என்றால் நிச்சயமாக வானத்தின் வசிப்பவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே அவர்கள் பார்த்தபோது நட்சத்திரங்கள் வந்து அப்படி இருப்பதை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க தங்கள் செல்வத்தை தக்க வைத்து கொள்கிறாங்க.
அந்த இரவின் சைத்தான்களும் பயந்துருச்சு இந்த மாதிரி ஆனதும். அவை இப்லீஸிடம் சென்று தங்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிவித்தன. அதற்கு அவன் இப்லீஸ் சொல்கிறான், ஒவ்வொரு நிலத்திலிருந்தும் ஒரு கைப்பிடி மண்ணை எனக்கு கொண்டு வாருங்கள், நான் அதை வந்து முகர்ந்து பார்க்க வேண்டும். எனவே வந்து அவங்க வந்து அதை கொண்டு வந்தார்கள். அவன் அதை முகர்ந்து பார்த்து விட்டு உங்கள் விஷயத்திற்குரியவர் மக்காவில் இருக்கிறார் என்று கூறினான். பிறகு அவன் 7 ஜின்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து மக்காவுக்கு அனுப்புகிறான். அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல் மஸ்ஜித் அல் ஹராமில் தொழுகில் நின்று குர்ஆன் ஓதிக்கொண்டிருப்பதை பார்க்குறாங்க. குர்ஆனை கேட்பதில் ஆர்வமாக வந்து அவங்க வந்து அவரை நெருங்குறாங்க. அவருடைய மார்புகள் கிட்டத்தட்ட அவரை தொடும் அளவிற்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த அளவுக்கு நெருக்கத்திலிருந்து அவங்க தொழுகை பார்த்துட்டு அந்த ஜின்களை இஸ்லாத்தை ஏற்றுக்குச்சுக்கோ. அல்லாஹ் அவங்களுடைய விஷயத்தை தனது தூதருக்கு வந்து இதை வஹி இறை செய்தியாக அறிவிச்சிருக்கிறான்.
இதைத்தான் ஜின்கள் சொல்லுதுங்க. முன்னாலெல்லாம் வானத்தில் பேசப்படுவதையெல்லாம் நம்ம வந்து பல இடங்களில் உட்காந்து அதையெல்லாம் நம்ம கேட்டோம். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தீ பந்தத்தையே நம்மளால் பார்க்க முடியுது, நம்மளால் கேட்க முடிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோரும் இருக்கிறாங்க, அப்படி அல்லாதவர்களும் நம்மில் இருக்கிறாங்க. நம் பல்வேறு வழிகளையுடையவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். அன்றியும் நிச்சயமாக நம்ம பூமியில் அல்லாஹ்வை தோற்கடிக்க முடியாது என்பதையும், அவனை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வதாலும் அவனை எங்கேயும் தோற்கடிக்க முடியாது என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் நிச்சயமாக நம்ம வந்து நேர்வழி குர்ஆனை செவி மடுத்த போது
நாம் வந்து நம்பிக்கை கொண்டோம். எனவே எவன் தன் இறைவன் மீது நம்பிக்கை கொள்கிறானோ அவன் குறைவை பற்றியும் அநீதியை பற்றியும் பயப்பட மாட்டான். இன்னும் நிச்சயமாக நம்மள சில முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், அதே மாதிரி நம்மள வந்து அக்கிரமக்காரர்களும் இருக்கிறாங்க. எவர்கள் முஸ்லீமானார்களோ அவங்க தான் நேர்வழி தேடி கொண்டிருக்கிறார்கள், அக்கிரமக்காரர்களோ நரகத்தில் எரிவிறகாக்கி விட்டார்கள் அப்படின்னு ஜின் வந்து மற்ற ஜின்கள்கிட்ட சொல்லுது. இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தியாயத்துடைய தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யா அல்லாஹ், நிலைமைகளை மாற்றுபவனே, என்னுடைய நிலைமை இன்னும் சிறந்த நிலைமைக்கு மாற்றுவாயாக. இவ்வுலக இன்பங்களில் எவை எனக்கு நன்மை பயக்கும் என அறிந்திருக்கிறாயோ அவற்றை எனக்கு வசப்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், என்னை விட்டும் நான் நேசிப்பவர்களை விட்டும் அனைத்து தீங்குகளை திருப்பி விடுவாயாக. யா அல்லாஹ், அகிலம் அனைத்தையும் படைத்து பாதுகாத்து தருவனே. யா அல்லாஹ், எங்களால் உனக்கு நன்றி செலுத்த இயலாத அளவு உனது அருட்கொடை வழங்குவாயாக. ஆனால் என் ரப்பே, எங்களால் சபர் செய்ய இயலாத அளவு துன்பத்தை தந்து விடாதே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்தில் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையில் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன்.